அப்படி இருந்து நம்மளை பார்க்க முடியல என்று அபூபக்கர் அவர்கள் அதை மெய்ப்படுத்தி காட்டுறாங்க. அதனால அந்த குகையில் நடந்த சம்பவம் என்னன்னு கேட்டா, அல்லாஹ் வந்து மலக்குகளை அனுப்பி முகமதை வந்து யாரு யாருகளையும் படாம மறைச்சிருங்க, அந்த குகையில் இருக்கிற தெரியக்கூடாது, காப்பாத்துற உங்க பொறுப்புன்னு அல்லாஹ் நியமிச்சுட்டான். அதான் நடந்திருக்கே தவிர இந்த மாதிரி நடக்கவில்லை என்பது தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயம். அதுக்கடுத்து என்ன செய்வாங்கன்னு கேட்டா, இந்த குகையில இருந்த சம்பவத்திலேயே இன்னொரு பொய்யான தகவல் சொல்லுவாங்க. அபூபக்கர் உள்ளக போனாங்களாம். போன உடனே குகையில நிறைய இந்த பாம்பு பொந்துகளா இருந்துச்சான். இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சு கிழிச்சு ஒவ்வொரு துவாரமும் அடைச்சிட்டு வந்தாங்களாம். ஒரே ஒரு துவாரம் மட்டும் அடைக்கிறதுக்கு துணி இல்லையா, கரெக்டா எல்லாத்தையும் கிழிச்சு கிழிச்சு வச்சாச்சான். ஒரே ஒரு துவாரம் மட்டும் இருக்குதான், அதை வந்து அடைக்கிறதுக்கு துணி இல்லையா. உடனே அபூபக்கர் என்ன பண்ணிட்டாங்களா, அவங்களுடைய உள்ளங்கால் இருக்கு, குதிகால் இருக்குல்ல, குதிகாலை வச்சு ஒரே அமுக்கு அமுக்கிட்டாங்களாம் அந்த ஓட்டையில. நிறைய ஓட்டைய குகைக்குள்ள நிறைய ஓட்டை ஓட்டையா இருக்கான், அதெல்லாம் பாம்பு பொந்துகளாம். அந்த பாம்பு பொந்துக்குள்ள வந்து பாம்பு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அபூபக்கர் அவர்கள் தம்முடைய ஆடையை கிழித்து கிழித்து அந்த துவாரங்களை அடைத்தார்கள். ஒரு துவாரத்துக்கு துணி பத்தலன்ற உடனே காலை கொண்டு அடைச்சிட்டாங்க அப்படின்னு வருது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அவங்க தொடையில படுத்து கிடக்குறாங்களாம். அபூபக்கருடைய தொடையில படுத்து தூங்குறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அவங்க காலை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த காலில் பார்த்து பாம்பு பயங்கரமா அபூபக்கருடைய காலில் தீண்டி விட்டது. சின்ன விஷம் தலைக்கு ஏறுதான். ஆனா அபூபக்கர் என்ன செய்யல, ரசூலுல்லாஹ்வுடைய தூக்கத்தை கெடுத்துடக்கூடாது, தூங்குறாங்களே அப்படிங்கிறக்கான் சகிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதெல்லாம் மிஞ்சி போன பிறகு என்ன ஆகுதுன்னு கேட்டா, அவருடைய கண்ணீர் வடிந்து ரசூலுல்லாஹ்வுடைய முகத்துல பட்ட உடனே திடுக்கிட்டு என்னப்பா ஏன் அழுவுற அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி மேட்ரு இருந்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உமிழ் நீரை தொட்டு வச்சாங்களா, அதெல்லாம் இருக்கா, இருந்தாலும் மௌத்தாவதுக்கு ஒரு காரணம். அபூபக்கர் மௌத்தாகிற வரைக்கும் அந்த விஷத்தினுடைய பாதிப்பு அவங்களுக்கு இருந்தது என்று ஒரு கதையை பரவலாக சொல்லுவாங்க. இந்த கதையும் சரியான கதையை சொன்னா சரியான கதை இல்லை. இது வந்து எந்த விதமான ஏற்கத்தக்க ஆதாரப்பூர்வமானது கிடையாது. இப்னு கசீர் அவர்கள் சொல்றாங்க, ஃபி ஹாத சியாக்கி கராபத்தும் நகாரத்தும், இந்த சம்பவத்துல வந்து நிறைய ஒரு ஒரு அதாவது நம்ப முடியாத செய்திகளும் ஆதாரமற்ற செய்திகளும் இதுக்குள்ள அடங்கி இருக்குங்கிறாங்க. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, ஒரு பாம்பு நம்மளை கடிச்சிருச்சுன்னு சொன்னா ரசூலுல்லாஹ்ட்ட பாடம் கத்தவங்க அவங்களுடைய தோழரு தூக்கத்தை எழுப்பக்கூடாதுங்கிறக்கான்னு சாவுவாங்களா? பாம்பு கடிச்சா செத்து போயிருவோம்னு தெரியும். ரசூலுல்லாஹ் படுத்துக்காங்க, அல்லாஹ் ஒரு தூரம் எந்திரிங்க எந்திரிங்க பாம்பு கடிக்க சொல்ல வேண்டியதானே. இதான் மனிதனுடைய இயல்பு. இப்படி செய்யற காரணத்தினால் ரசூலுல்லாஹ்வுடைய முகப்பத்துல எந்த ஒரு குறையும் வந்திருக்காது. ஒரு பாம்பு கடிச்சிருச்சுன்னா பாம்பு கடித்தால் என்ன செய்ய வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் நம்ம கற்று தந்திருக்கிறாங்க. தொழும் போது கூட விட்டுட்டு போய் அடிக்க சொல்றாங்க. நம்ம தக்பீர் கட்டி தொழுது கொண்டிருக்கிறோம், பாம்பு வந்து ஓடுது, இதை அடிக்கலைன்னா நமக்கு பிரச்சனை ஆயிரும்னா தொழுகையை விட்டுட்டு போய் என்ன செய்யலாம், பாம்பை கொல்லலாம். அப்படி சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் இது. அப்படி இருக்கும்போது அபூபக்கர் அப்படி பாம்பு கடிச்சையும் கூட அதை பத்தி கண்டுக்கிறாம பல்ல கடிச்சுக்கிட்டு இருந்து விஷம் ஏறுற வரைக்கும் இருந்து அவங்கள மீறி அந்த ஒரு சொட்டு கண்ணீர் விழுந்த உடனே எந்திரிச்சாங்கன்னு சொல்வது இருக்குதே, இதெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரால் இட்டு கட்டப்பட்ட செய்தி என்பதற்கு ஒரு பெரிய ஆதாரமாக இருக்கிறது. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரால் இட்டு கட்டப்பட்ட செய்திகள்ல முக்கியமான என்னன்னு கேட்டா, முந்தா நாள் கூட நீங்க பார்த்திருப்பீங்க TV யில, ஒருத்தர் வந்து அந்த சம்பவத்தை பேசுறாரு, இஸ்லாமிய நிகழ்ச்சி தான் அதுவும். அதுல அவர் பேசுறாரு, என்ன பேசுறாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து கிறிஸ்தவர்கள் வந்து பேசிட்டு இருக்கிறாங்களாம். நபிகள் நாயகத்திட்ட மஸ்ஜித் நபவியில வந்து கிறிஸ்தவ சமுதாயத்தினர் வந்து என்ன செய்யறாங்க, பேசிக் கொண்டிருக்கிறார்களாம். பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த கிறிஸ்தவர்களுடைய பிரேயர் டைம் வந்துருச்சான். பள்ளிவாசல்ல பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது கிறிஸ்தவர்களுடைய அந்த வணக்கம் செய்வதற்குரிய நேரம் வந்து விட்டதாம். உடனே அவங்க அவங்கள வந்து நபிகள் நாயகம் புரிஞ்சுக்கிட்டாங்களாம். ஆஹா, இவங்க நெளிகிறாங்க, அவங்க வணக்கத்துக்குரிய நேரம் ஆச்சுங்கிறதுனால ரொம்ப என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம், கவலைப்படாதீங்க, நீங்க இங்கேயும் உங்களுடைய பிரேயர் பண்ணிக்கிறீங்க மஸ்ஜித் நபவிலேயே, என்னுடைய பள்ளிவாசல்ல நீங்க என்ன செஞ்சுக்கிறீங்க, உங்களுடைய வழிபாட்டு முறையப்படி நீங்க வணங்கிக்கிறீங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பார்த்தீர்களா, இது வல்லவா மனிதநேயம்? இப்படி ரசூலுல்லாஹ்வுக்கு புகழ் சேர்க்கிறோங்கிற பேர்ல இது இஸ்லாமிய நிகழ்ச்சி, இஸ்லாமிய நிகழ்ச்சி என்ற பெயரில் இதை வந்து ஒளிபரப்புறாங்க. இது மாதிரியான ஒரு சம்பவம் ரசூலுல்லாஹ் காலத்துல நடந்துச்சா? யாராவது பேசிக்கிட்டு இருந்தாங்களா? அப்ப வந்து பள்ளியில போய் தொழுவ சொன்னாங்களா? அப்படி இந்த சம்பவம் நடக்கல. அது இது நல்லதும் கிடையாது. Islam என்பது வந்து அது ஒரு கொள்கை. அந்த கொள்கைக்கு ஏற்றபடிதான் ரசூலுல்லாஹ் நடப்பாங்களே தவிர அதுல காம்ப்ரமைஸ் வளைஞ்சு கொடுக்கறதுலாம் கிடையாது. இஸ்லாமிய கொள்கையை பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்லுதுன்னா, லா இலாஹன்னு சொல்லு, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். அல்லாஹ் வணக்கத்துக்குரியவன், மற்றவங்க வணக்கத்துக்குரியவன் சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் கிடையாது. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்று சொன்னா அதுக்கான எந்த விதமான ஒரு அனுமதியும் அங்கீகாரமும் Islam சட்டப்படி வழங்காது. அப்படி இருக்கும் பொழுது வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வுக்கு மாத்திரம் வணங்கப்பட்ட ஒரு கட்டப்பட்ட ஒரு பள்ளிவாச, அன்னல் மசாஜித் இல்லா, பள்ளிவாசல் எல்லாமே அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. ஃபலா ததுவும் அல்லாஹி அஹதா, எனவே அல்லாஹ்வோடு யாரையும் அழைக்காதீர்கள். அல்லாஹ் Quran என்ன சொன்னா பள்ளிவாசலை பத்தி, இது அல்லாஹ்வுக்கு சொந்தமானது, இதுக்கு உரிமையாளர் அல்லாஹ், ரசூலுல்லாஹ் கிடையாது. இந்த பள்ளிவாசலுக்கு உரிமையாளர் யாருன்னு கேட்டா அல்லாஹ் எஜமான். அந்த பள்ளியில அல்லாஹ்வுக்கு சொந்தமான பள்ளியில அல்லாஹ்வை தவிர யாரையும் அழைக்க கூடாது. அதான் சரியான நிலைப்பாடு. பள்ளிவாசல்ல வந்து மற்ற தெய்வங்களை அழைக்க முடியாது, மற்ற தெய்வங்களை வழிபடுற இடத்துல போய்கிட்டு அல்லாஹ்வை அழைக்க முடியாது. அது அவரவர்களுடைய ரைட் அவர்களுக்கு கொடுக்கணும். அதுதான் மனித நேயம். மனித நேயங்கிற என்னன்னு கேட்டா, என் பள்ளியில வந்து நீங்க கொடுத்துட்டு உங்க உன் கோயில வந்து நான் கும்பிட்டு போறேங்கிறதுக்கு பேர் மனித நேயம் கிடையாது. அது ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாளைக்கு சண்டை வந்துடும். சரியான மனித நேயம் என்ன தெரியுமா? ஏன் வழிபாட்டு தலத்தை ஏன்ட்ட விட்டுருப்பா, அந்த உரிமையை காப்பாத்துறதுக்கு நீ பாடுபடு, ஓ வழிபாட்டு தலத்துல வந்து எதுவும் ஏற்படாம நான் பாத்துக்கிறேன். அப்படிதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித நேயத்தை உண்டாக்குனாங்களே தவிர, இதுல வந்து நீங்க பண்ணிக்கிட்டு போங்க, நீங்க உங்க இங்க சர்ச்சில் செய்யற வழிபாட்டை பள்ளிவாசல்ல பண்ணுங்கன்னு ரசூலுல்லாஹ் சொன்னதும் இல்ல. எந்த ஒரு சர்ச்சுக்குள்ளேயும் நுழைந்து நுழைஞ்சு நீங்க எல்லாம் தொழுதுக்கிறீங்க நமக்கு அனுமதி கொடுக்கவும் இல்லை. அவரவர் லக்கும் தீனுக்கும் வலிய தீன் தான். அவங்கவுங்க மார்க்கத்தை அவங்க கடைபிடிச்சிட்டு போகணுமே தவிர ஒருத்தர் வந்து இன்னொருத்தருக்காக தன்னுடைய மார்க்கத்தை விட்டு கொடுக்கணும், வளைஞ்சு கொடுக்கணும் என்ற சித்தாந்தத்தை ரசூலுல்லாஹ் சொல்லவே இல்லை. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர்ல வந்து இப்படி ஒரு கதையை மீலாது விழாக்களுக்காக வேண்டி, பிற மதத்தவர்களை கவர்றதுக்காக வேண்டி இந்த தத்துவத்தை வந்து தப்பான ஒரு தத்துவத்தை மக்கள் மத்தியில் விதைக்கிறாங்க. இது எந்த வகையிலையும் சரியே வராது. இதனால எந்த ஒரு மனிதனையும் ஏற்படாது. இப்படி ஒரு சம்பவத்தை நீங்க பாக்குறீங்க. அதே மாதிரி மீலாது விழான்னு வந்துருச்சுன்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரை பயன்படுத்தி அவங்க பேர்ல சொல்ற இட்டுக்கட்ட இந்த இனிப்பு திங்கிற கதை தெரியுமில, பல தடவை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு அம்மா வந்தா, நபிகள் நாயகம் எப்படிப்பட்டவர் தெரியுமா? மீலாது விழாவுல நபிகள் நாயகம் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் சொன்னதை செய்வார், செய்ததை சொல்வார். இது ஓகே, இந்த தத்துவம் ஓகே. அதுக்கு சொல்ற ஆதாரம் என்ன தெரியுமா? ஒரு பையன் வந்து ரொம்ப இனிப்பு சாப்பிட்டுட்டு இருந்தானா. இனிப்பு சாப்பிட்டோன்னு அவங்க அம்மா எவ்வளவு சொல்லி பார்த்தாங்களாம், கேட்கவே இல்லையா. அவனை அழைச்சிட்டு வந்துட்டாங்களாம். யார்கிட்ட? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி சொல்லு கேட்க மாட்டாங்கிறான், ரொம்ப இனிப்பு சாப்பிடுறான், நீங்க தான் கொஞ்சம் பார்த்து சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்களாம். அவன் ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்களாம், நாளைக்கு கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். நாளைக்கு ஒரு வாரம் கழிச்சோ கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்களாம். ஏதோ ஒரு வாரம் கழிச்சு ஏதோ மந்திரம் செய்ய போறாங்கன்னு அம்மா கூட்டிட்டு போயிருச்சான். திருப்பி ஒரு வாரம் கழிச்சு திருப்பி வந்த உடனே தம்பி இனிப்பு சாப்பிடாதன்னு சொன்னாங்களாம். அவ்வளவு சொன்னாங்களாம். அன்னையில விட்டுட்டானாம், இந்த இனிப்பு சாப்பிடுற அந்த பையன் விட்டுட்டானாம். அப்ப அந்த அம்மா கேட்டாங்களாம், இது சொல்ற ஒரு வாரம் தேவையா? வந்து கேட்கும்போது அன்னைக்கே சொல்லிருக்கலாமே, இனிப்பு சாப்பிடாதுன்னு அன்னைக்கே நீங்க சொல்லிருக்கலாமே, இதுக்காக வேண்டி ஒரு வாரம் டைம் எடுத்துக்கணுமான்னு கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம், அப்ப நானே நிறைய இனிப்பு சாப்பிட்டுட்டு இருந்தேன், அந்த நேரத்துல இனிப்பு சாப்பிடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? அதுக்காக வேண்டி இந்த ஒரு வாரமான இனிப்பெல்லாம் குறைச்சி நாங்க என்னை கரெக்ட் பண்ணிக்கிட்டு இப்ப நான் என்ன செஞ்சேன், அந்த அறிவுரையை சொன்னேன் இப்படின்னு ஒரு கதையை மேடையில வாசிச்சுட்டு உடனே ரசூலுல்லாஹ் புகழ்ந்துருவா. பாத்தீங்களா, நபிகள் நாயகம் எவ்வளவு அப்படின்னு பாராட்டுவாரு. இது பாராட்டா? இது இது என்ன இனிப்பு சாப்பிடுறது மார்க்கத்துல குற்றமா? இனிப்பு சாப்பிடுறதுக்கு திருத்த வேண்டிய ஒரு மேட்டர். தண்ணி அடிக்கிறான் அந்த பையன், ஏ தண்ணி அடிச்சு செஞ்ச மாதிரி இனிப்பு சாப்பிட்டு சாப்பிட்டு போறான். இந்த சக்கரை வியாதி சின்ன பையன் தானே சாப்பிட்டு போறானே. அப்ப இனிப்பு சாப்பிடுற நம்ம பாவமான காரியம் மாதிரி அதை வந்து பெரிய சொல்லி இதெல்லாம் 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 கப்சா இதெல்லாம் இப்படி எல்லாம் ரசூலுல்லாஹ் நடந்து இருக்க மாட்டாங்க. வந்து கேட்டா நினைச்சுவாங்க, இனிப்பு தான் நம்ம விரும்பி சாப்பிட்டு வாங்கி கொடுத்துட்டு போய் என்ன இருக்கு இப்ப? இனிப்புன்னா என்ன? நம்ம காலத்துல செயற்கை இனிப்பா? பேரிச்சம்பழம் சாப்பிட்டுருமா, இல்லாட்டி திராட்சை பழம் சாப்பிட்டுருப்பான், தேனும் சாப்பிட்டுருப்பா. என்ன அந்த காலத்துல என்ன இனிப்பு இருந்துச்சு? சீனி இருந்துச்சா, மண்டபம் இருந்துச்சா, சக்கரை ஒண்ணும் கிடையாது. அந்த காலத்துல இனிப்புனா என்னது? பேரிச்சம்பழம் சாப்பிட்டுருப்பாங்க, இல்லைன்னா திராட்சை பழம் சாப்பிட்டுருப்பாங்க, இல்லைன்னா தேன் சாப்பிட்டுருப்பாங்க. இதானே இனிப்பு. இது சாப்பிட்ட கெடுதியா? இதுக்காண்டி போதனை செய்யணுமா? இதுக்காண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பி சாப்பிடக்கூடியதை நிறுத்தி கொண்டு, அப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒண்ணு சொல்லும் போது நிறுத்திக்கணுமா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேஸ்ட் இருக்கும். ஒருத்தருக்கு இனிப்பு பிடிக்கும், ஒருத்தருக்கு புளிப்பு பிடிக்கும். இந்த பையன் நிறுத்துறதுக்கான ரசூலுல்லாஹ் தன்னுடைய இனிப்பை தியாகம் பண்ணணுமா? அப்படி அதான் சொன்னதை செய்யறதுக்கு அர்த்தமா? சொன்னதை செய்யறதுக்கு இது அர்த்தம் கிடையாது. சொன்னதை செய்வது என்று சொன்னால் அவங்க போடுகிற உத்தரவுகளையும் கட்டளைகளையும் அவங்க பேணக்கூடியவர்களா இருக்கணுங்கிறது தான். இதெல்லாம் உத்தரவு கட்டளை அடங்காது. இப்படி எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரால நிறைய வந்து கட்டுக்கதைகளை கட்டி விட்டுருக்கிறாங்க. இதுகள்ல இருந்து நம்ம என்ன செய்யணும்? விடுபடணும். இது போக இந்த இந்த சம்பவத்துல முக்கியமான மேட்டர் என்னன்னு கேட்டா, அதிகமான சகோதரர்களுடைய கருத்து என்னவா இருக்குன்னா, இது வந்து வெறும் சம்பவங்களா இருக்கிறது, அமல் செய்யற விஷயமாகவோ மார்க்கத்தை அறிந்து கொள்ற விஷயமாவோ இல்ல, வெறும் கதைகளா தானே போகுதுங்கிற மாதிரி இருக்கிறதுனால இதுல நம்ம என்ன பண்ணிக்கிற போறோம்?